ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணிடலாமா? வாங்க. Length thirteen inch, width fourteen inch. நீங்கள் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மார்க் பண்ணுறீங்கன்னா செவன் இன்ச். நெக் லைன் வந்து லென்த்தில் டூ இன்ச் எடுத்துக்கோங்க, வித்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கோங்க. ஏன் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் சின்ன குழந்தைக்கு தைக்கிறீங்க இல்லை மூணு வயசு குழந்தைக்கு தைக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டர் விட்டு கீழே இறங்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஷோல்டர் வந்து செவன் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நான் லைனிங்கில் முதல்ல மார்க் பண்ணிப்பேன். அதை வச்சு தான் நம்ம தைக்க போகிற துணி மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். நீங்களும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக மெஷர்மெண்ட் வரும். நீங்கள் தைக்கிற துணி மேலே மெஷர்மெண்ட் பண்ண லைனிங் துணியை போட்டு நீங்கள் இந்த you model தைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தைச்சா அந்த கோட்டு மேலேயே தைக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நிறைய நல்லா வரும். அதே நேரம் நீங்கள் ஸ்டிச் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு திருப்பி ஹோல்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ ஃபினிஷிங் கரெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி pink with green colour combination பட்டு பாவாடை தான் எடுத்திருக்கேன். கீழே பாவாடை க்ரீன் கலர், மேலே வந்து சட்டை பிங்க் கலர். பிங்க்கில் வந்து க்ரீனோடைய காம்பினேஷன் இருக்கிறதுக்காக கீழே பாட்டம் வந்து பார்டர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து பார்டர் கொடுத்துருக்கேன், ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து க்ரீ க்ரீனுக்கு பிங்க் கலர் லேஸ் கொடுத்தா அவ்வளோ நல்லா எடுப்பாக இருக்கும். ஸோ நான் அதை சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்பயும் யூனிக் சூஸ் பண்ணுறீங்கன்னா லேஸ் வைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவே வைங்க. அப்போ தான் வந்து பிசுறு தட்டாமல் கரெக்டாக அதே லைனில் இருக்கும். உங்களுக்கும் ஒரு நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். அண்டு நான் ஃப்ளவர் மாதிரி லேஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த ஃப்ளவர் வந்து லேசாக அந்த த அதில் தையல் போட்டிருக்கு, இருந்தாலும் இது எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இந்த ஃப்ளவர்லேயும் இன்னொரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தைச்சி முடித்ததுக்கப்புறம் ஃப்ளவர் தனியாக எடுத்துகிட்டு வராமல் இருக்கும். அறுபது சதவீதம் பெண்கள் மிஷின் வச்சுருக்காங்க. நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, கட் பண்ணும்போது அதை வந்து ஹோல்டு பண்ணியோ இல்லை மார்க் பண்ணியோ எடுத்து வச்சிடணும். ஏன்னா நமக்கு வீட்டு வேலை, பசங்க வேலைலாம் நிறையா இருக்கும் இல்லையா. நம்ம ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை தான் மிஷின்லேயே உக்காந்து தைக்க முடியும். ஸோ நமக்கு அந்த மெஷர்மெண்ட்லாம் மறந்துடும். சம்டைம்ஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீசஸும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கண்டினியூட்டியாக தைக்க முடியும். சட்டையோட பாட்டத்துக்கு க்ரீன் கலர் பார்டர் வச்சுருக்கேன். இதுக்கு நான் சூஸ் பண்ண லேஸ் வந்து பிங்க் கலர். ஸ்டிச்சிங் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு நியூ மாடலாக இருக்கும். மெஷர்மெண்ட்டு எதுவும் தெரியல, இப்போ நான் கற்றுட்ருக்கேன், நான் ஒரு பிகினர் அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக நான் போடுறேன். பட்டு பாவாடைக்கு எல்லோரும் ஊக்கு பட்டன் இதெல்லாம் வைப்பாங்க. ஆனால் இன்னுமே ஈஸியான வேலை என்னென்னா ஜிப்பு வைக்கிறது தான். இதுவுமே நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது கூடுதலாக இன்னொரு தையலும் போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா க்ரிப்பு அந்த இடத்துல பிடிச்சிருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். த்ரீ இயர் ஓல்டு பேபிக்கு ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் லென்த்தில் ஃபைவ் இன்ச், வித்தில் ஃபோர் இன்ச். ஆம் ஹோல் கர்வுக்கு ஒரு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கர்வ் வெட்டும்போது கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஸ்லீவ் ஏற்றும் போது கரெக்டாக அந்த இடத்துல பொசிஷனில் இருக்கும். பட்டுப்பாவாடைக்கு கூடுதல் அழகு சேர்க்கறது பப் ஸ்லீவ் தான். ஆல்ரெடி நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் எடுத்திருக்க மெட்டீரியல் எங்கள் அத்தையோடைய பட்டு புடவை தான். பட்டு புடவைய நாலாயிரரூவா ஐயாயிரரூவா கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் அதோட பார்டர் விட்டுடுச்சு அப்படின்ட்டா அதை வந்து தூக்கி போட மனசும் வர்றதில்ல, கடைக்காரங்கள்ட்ட போடுறதுக்கும் நம்மளால் முடியறதில்ல. ஸோ இதை பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு தைச்சி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தைக்கும்போது கூட இவ்வளோ அழகாக தைக்க மாட்டோம். ஆனால் நம்ம குழந்தைக்கு தைக்கும்போது அம்மாக்களுக்கு எங்கேருந்து தான் க்ரியேட்டிவிட்டி வரும்னே தெரியாது. ஸோ உங்கள் குழந்தைக்கும் நீங்களும் அழகாக தைச்சி போடுங்க. புது ட்ரெஸ்ஸுனாலே பசங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுவும் அம்மா தைச்சி கொடுத்தா சொல்லவா வேணும், டபுள் சந்தோஷம்தான். டைலர்ஸுக்கு ஒரு ஹேபிட் இருக்குது, தைச்சதை உடனே போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ தாய்மார்களே, நம்ம பசங்களுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க. அம்மா சூப்பர்மா, நல்லா இருக்குமா, எனக்கு இப்பயே போட்டு விடுமா, இப்பயே போட்டு விடுவான்னு நச்சரிப்பும் செய்வாங்க. அது போல் தான் என் பொண்ணும் இப்பயே போட்டு விடுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு அதை சுற்றி சுற்றி வந்தால் டான்ஸ் ஆடினா எங்கள் அம்மா தைச்சாங்க எங்கள் அம்மா தைச்சாங்கன்னு எல்லார்ட்டையும் போய் சொன்னால். ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைக்கு தைச்சி போடுங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NRS வீட்டுப்பெண்கள் உங்களின் தோழிகளாய் மீண்டும் சந்திப்போம். ஆமாம், யார் இந்த தேவதை, ஊர் கொஞ்சம் ஏம வால் மட்டும் இல்லையே, சேட்டைக்கெல்லாம் சொந்தக்காரி, வாயாடி பெத்த புள்ள வரப்போறா நல்ல போல யாரிவ.